அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு நாளைய தினம் வசந்த பஞ்சமி. இது ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் சரஸ்வதி தேவிக்கு காலை 7 to 10 அல்லது மாலை 5 to 6:30க்கு விளக்கேற்றி வெண்மை நிறம் கொண்ட பூக்கள் சாத்தி வெண்மையான நைவேத்தியம் வைத்து குழந்தைகள் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். பிள்ளைகள் ஒரு நோட்டில் எழுத சொல்லுங்கள். என்று பிள்ளைகள் இதை செய்வதால் குழந்தைகள் கூர்மையான புத்தி பெறுவார்கள். பிறகு வாராயின் அம்மனுக்கு மஞ்சள் நிறம் பூக்கள் சாத்தி கிழங்கு, மாதுளை, பானாகம், மஞ்சள் நெய்வேத்தியம் வைத்து ஒரு தாம்பலத்தில் நவதானியம் பரப்பி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றி பூஜை செய்யுங்கள். மறுநாள் நவதானியம் பறவைகளுக்கு உணவாக தாருங்கள். இந்த வசந்த கால பூஜை செய்வதால் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் வசந்தம் மட்டும்தான் வீசும். நன்றி.